நம்ம ஜானகி எப்படியாச்சும் கார்த்திக் அஞ்சலி கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துடணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி கிட்ட இருந்தே நம்ம ஜானகிக்கு ஃபோன் வர ஆரம்பிச்சிருது. சரி ஓகே, வேறு ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசினா தான் தெரியுது இந்த அஞ்சலி இருந்துட்டு எவ்வளோ பெரிய பிளானை போட்டு வச்சிருக்கான்னு சொல்லி. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஜானகி வந்துட்டு அஞ்சலி ஒழுங்காக வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைய அமுச்சு வச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, அத்தை எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோவப்படுறீங்க, என்னோட மொத்த ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, நான் கார்த்திகை கொல்ல போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைய இப்போது கடத்திட்டேன். அதாவது உங்கள் புள்ள உங்களுக்கு உயிரோட வேணும் அப்படின்னா எனக்கு தேவை உங்கள் சொத்து, அந்த சொத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா என் பேருக்கு எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் கார்த்திகை வந்து விட்டுறேன், எனக்கு கார்த்திக்லாம் தேவையே கிடையாது, எனக்கு தேவையானது சொத்து மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இப்போது நம்ம ஜானகி சரியான அதிர்ச்சியில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இலக்கியா கிட்டையும் கௌதம் கிட்டையும் இந்த ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு சரியான ஆட்டமே காத்துட்டு இருக்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு